அதேங்க நான் யாருன்னு தெரியுமா?
ஓ வாத்தா. யாருங்க? ஆ
நான் தான் மைசாசுர் அரக்கன்.
ஆ ஏய்
எதுக்கு வந்த?
மைத்த புடுங்க வந்தேன்.
அதுக்கு தான் வந்தியா? வேற எதுக்கு இல்லையா?
நான் வந்து சாகாவரம் பெற்றவன்.
ஆ யாருக்கிட்ட?
ஈசன்ட்ட.
அப்படியா?
எனக்கு சாவு என்பதே கிடையாது.
ஆமாம் ஆமாம். இங்க அம்யா அம்யா அம்மா நல்லா பால் குடிப்பாங்க.
எனக்கு வந்து ஆண்களை கண்டால் பிடிக்காது, பெண்களை கண்டால் மட்டும்தான் பிடிக்கும்.
ஏன்? சரி, நீ அப்படியா?
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன், பொம்பளை கண்டால் புருவத்தில் அடிப்பேன்.
பொம்பளை கண்டால் புருவத்தில். என்னாச்சு? ஏன் வேந்து வாய மாதிரி இருக்கேன்? வேந்த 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 தின்ட்டானா?
பைக்கில் போறவர்ல இப்ப உயிரை பிடிக்க போறேன். அண்ணா அண்ணா நீங்க அண்ணா
டேய்!
கொண்டாடா நீ தான் கொண்டாட உட்கா முடியாது.
ஆனா கருப்பசாமி உங்களுக்கே இது அடுக்குமா? உங்க உருவத்துக்கு மோதி பார்த்தா பரவாயில்ல. இது என்ன தீ ஏ தீ மிதிக்கிற மாதிரி மிதிக்கிறாயா?
ஏய்
ஒச்சா சோலமுத்தா, ஒரே ஒரு ஒரே ஒரு எல்இடி பல்பு மட்டும் அப்பப்ப மினுக்கு மினுக்குன்னு எரிஞ்சிருச்சு. ஆடா பாவிகளை. டேய்
அவன் ரொம்ப நாள் தவறு இருந்தான் எங்கள்கிட்ட. எதுக்கு சேலை போறதுக்கா?
வாங்குறதுக்கு ஆ சேலை போதுக்கு நல்ல வாயில விடுறாய். ஆ சாமி வாயில எல்லாம் கொடுக்குறியா? ம் டே அப்பா,
விட்டுங்கடா உயிர் நாடி.
ஒரு ஒரே ஒரு எல்இடி பல்பு மினுக்கு மினுக்குன்னு இருந்துச்சு.
ஆறா நீங்க ஆறா நீங்க
ஆ போச்சு அது. ஆடா இங்க
இந்தா யாரை பார்த்தா ஆடுறாங்க.
உட்காந்து ஏடா அடிக்கிறா?
ஆய்க்கிறேன்.
ஏடா நின்றுக்கிறது வாக்கல.
ஐயோ ஐயோ அப்பா, என்ன? ஐயோ
பாருங்கம்மா பாருங்கம்மா, எல்லாமே உண்மை, எல்லாமே
பாப்பா
பாருங்கம்மா பாருங்க, எல்லாம் ஒரு ஜான் வயதுக்குதே.
இப்ப பாரு. ஏய் நீ என்ன சாமி நெருப்புல இறங்குச்சு.
வாங்க வாங்க வாங்க.
இப்ப பாரு எங்க ஆளு சைக்கிள் சாக்சன் அப்படியே பெல்ட் அடி பாரு.
சைக்கிள் ஜாக்சன் ரிங்கா டான்ஸ் ஆரம்பம்.
ரிங்கா ரிங்கா ரிங்க ரிங்கா. ஆ ஓஹோ ஐயோ கொண்டா கொண்டா நெருப்புடா நெருக்குடா.
அத பாரு, ஜைக்கிலே நீங்க பொழப்பியா நீ?
இப்ப ஜாக்கி ஜாக்சன் நெருப்புல உருடுவார். ஏய் ஏய் நெருப்புல உருடுறா.
அடிப்பீங்க ஒப்பனை முன்னாடிக்குள்ள காசு வெட்டி போட்டோம்டா. ஒப்ப முடியா? என்ன என்ன அடிப்பீங்க? டேய் வேணாம்டா, வேணாம்டா.
என்னடா பப்பா குஞ்சு மாதிரி. டேய்,
விடுங்கடா, டேய் விடுங்கடா. தெரியாம கூட நடந்து காட்டுறேன் ஒளிடா. இனிமேல் மகன் வேணாடா, மயத்த கூட வர மாட்டேன்டா.
இனிமேல் மகமாய் நாடகம் வாங்குவியா?
அட்ரா
அட்டா அட்ரா அட்ரா நீ அட்ரா அட்ரா கொல்லுங்கடா கொல்லுங்கடா.
அட்ரா உட்காந்து அடியா. அடிச்சு அடிச்சு கொள்ளுங்கடா.
அட்ரா அட்ரா கொல்லுங்கடா.
அட்ரா நீ காட்டுடா.
விடாதீங்க.
அவனை வெட்டி கொல்லுங்க.
அடிக்கிற இடத்துல அடிச்சா தன்னால போவேன்.
டேய் வேணாம்டா.
அர்றா அர்றா வேமா.
கைகால கால் வேற பிச்சேரிய போறாங்க. ஆடா பையா.
பாருங்கம்மா, எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்குதே.
லாலே லாலலி லாலா லா.
லாலே லாலே லாலா லா.
பாருங்க பாருங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லை.
எங்கடா வர்றே?
பாருங்க, சைக்கிள் சாக்சன் மேலே நடப்பார், உயரிலே நடப்பார். எல்லாம் ஒரு சார் வயத்துக்கு தான். ஆ அக்கா பேருக்கா? மலைச்சாமி குடும்பத்தார்கள் சின்ன கருப்பு பெரிய கருப்புக்கு காணிக்கை கட்டியுள்ளார்கள். அவர்களுக்கு அவர்களது குடும்பம் பாலார் செல்வமாக வாழ வளர்க, வாழ்க வளமுடன். அட்டென்ஷன். ஆ அப்படி பாருங்க, மாயமில்லை. துமா துமா கெட்டா குரங்குக்கா, க சென குரங்கு.
வாடா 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 வாடா, துமா துமா வா. நெருப்புடா நெருக்குடா.
அது மேலே நின்றுக்கிட்டு இருக்கேன், அந்த வார்த்தை பேசக்கூடாதுல்ல, அடிச்சு போடுவேன் அப்படின்றாரு. தொழில் பண்ணல இண்டஸ்ட்ரி நகைச்சுவைக்காண்டி தான் பண்ணிக்கிட்டு இருக்க.
எல்லாம் காமெடிக்காக தான்.
அவர் அடிச்சு போடுவா அப்படின்னு பிரச்சனை
உங்களெல்லாம் சிரிக்க வைக்கணுங்கிறதுக்கு ஒரு காரணத்துக்காகவே பண்ணுறாரு. அவரை போய் அடித்து அடிச்சே காலி பண்ணி போடுவோம்னா என்ன அர்த்தம்?
இல்லை இல்லை தப்பு இல்லையா, நான் ஒரு கலைஞன்.
இவ்வளோ கிலோமீட்டர் தாண்டி நீ நடித்த நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தெரியாதது காரணத்துக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா?
இது அப்பா இல்லைப்பா, இதுவே உங்கள் பிள்ளையா இருந்தால் அப்படி மேலே நகைச்சுவை பண்ணுறான்னா நீங்கள் பேசுவீங்களா அப்படி அடிச்சு பிடிவேன்ட்டு? ஏங்கப்பா
ஆனால் உங்களை நம்பி தானே உங்கள் ஊருக்கு நாடகம் வந்தோம்.
நான் உங்கள் நான் உங்கள் பிள்ளை மாதிரிப்பா.
நீங்கள் தான் ஒத்துழைமை குடிக்கணும். அவர் பேசுகிறாரு, நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
சரி அவ்வளோதான்,
சிரிக்க வைக்கிறதுக்கு தானே அவன் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன்.
விடுங்க அப்படியே.
ஏய், நீ சாக போற.
ஏய் சரியா கொண்டுட்டு போங்கடா, அப்ப முடியல வேணாம்டா. ஐயா அங்கிட்டு தள்ளி போங்க. யார் இருக்கட்டும்.
உட்கார் உட்கார் உட்கார், கீழே உட்கார். டேய் அரக்கே, டேய் அரக்கேனே, எங்க பாடுறா, அதை விடுறா.
ஐயா நான் பேசுறேன்.
என்ன என்னடா என்ன என்னடா?
என்னடா சொல்ல வரைய இப்போ? வேணாம் ப்ரோ. என்ன சொல்ல வரைய?
சாக பிறந்தவன் நீ,
சாக பிறந்தவனா?
அழிய பிறந்தவன் நீ, உன் மேல புனவாட அடிக்கிறது ஒரே சித்திவாடையடா.
டேய் எனக்கு எனக்கு சாவு என்பதே கிடையாது ப்ரோ.
புரோவா அப்படின்னு என்னடா?
பிஆர்ஓ.
அழிய பிறந்தவன், சாக பிறந்தவன், உன்னை அழைப்பதற்காக தாயப்பட்டு ஓடிக்கொண்டு வருகிறார்.
நன்றி. ம்
தாயே ஓடி வாருங்கள், ஆபத்து நேர்ந்து விட்டது, இப்பொழுது பொங்கல் கொடுத்து விட்டார்கள். ஓடி வாங்க, ஓடி வாங்க, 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 வாங்க. இந்த உலகத்தில் நீ எந்த பிறப்பெடுத்தாலும் சரி, இனி உனக்கு இந்த இடத்துல பிறப்பு என்பது கிடையாது.
சரி சரி.
பிறப்பு என்று இருந்தால் இறப்பு இருக்க வேண்டும்.
ஆ
நீ சாகாத வரத்தை பெற்றாலும் நீ அழிய போகக்கூடியவன். இந்த உலகத்திலே கருப்பண சாமியால் காவி கொடுத்தாலும் இந்த இடத்துல தாயப்பட்ட துள்ளி குதித்து ஓடி கொண்டு வருகிறாள்.
டேய்
ஏ நல்ல பொம்பளையா இருக்குமா?
ம் பொம்பளை அப்ப இவனை கொன்னாங்கடா.
ஆ
எனக்கு எனக்கு தஞ்சை
நல்லா
இன்னைக்கு தாண்டா நல்ல வேலை பார்த்துருக்காங்க. ஏய்
உருப்படியான வேலை பார்த்துருக்காங்கடா.
தாயே
நீ ஏய் கொடுக்கலாம்டா.
நல்ல பொம்பளை கூட்டி வந்திருக்கீங்களே.
ஆ கொடுக்கலாம்
சாக பிறந்தவனே, அழிய பிறந்தவனே, தாயே, இந்த மதிகட்ட மரன் பரட்டையினை கொன்று விடுங்கள்.
கொடுக்கலாம்டா கொடுக்கலாம்டா உங்களுக்கு. ஆ
அடே அரக்கனே, கிறுக்கனே, என்னடா அப்படி ஆட்டம் போடுகிறாய்?
நல்லா இருக்குமா?
ஆ நல்லா பேசுறீங்களா?
நல்லா இருக்குது மாவா. என்னடா நல்லா இருக்குது? டேய் இங்கே பார்த்து பேசுடா, என்னைய பார்த்து.
உன் தொண்டை
ஏப்பா
என்ன ஏப்பா பாப்பான்னுக்கிட்டு?
ஏப்பா அந்த பாப்பாக்கு எவ்வளோ கேட்குறீங்கப்பா?
டேய் பாப்பாவுக்கு
என்ன கேட்ட? பாப்பாவுக்கு எவ்வளவு கேப்பியா?
எவ்வளோ கேட்குறீங்க ப்ரோ?
கேப்பியாடா?
நீங்க தான் ஓ தாயா?
ஏய் என்ன தாயி?
ஏய் ஓஹோ தாயா.
தாயா நீங்க? உங்களை ஒரு தொடு தொட்டுக்கிறவா
டேய் எல்லாம் அடி வாங்கி சாவ, நீ மிதிப்பட்டு சாக போற காலையில்.
ப்ளீஸ், ஒரு தடவை.
டேய் வாடா தொட்டு பாடுறா. டேய் ஆ டேய் வாடா.
லவ் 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 பண்ணு. ஆ லவ் நடக்கட்டும் போ நடக்கட்டும். ஏய்.
சாஞ்சாலல்லே சமயபுர தாய சமயபுரம் சாதி ததி கண்ணபுர தாய கண்ணபுரம் சாஞ்சாலல்லே சமயபுரம் சாதி ததி கண்ணபுரம்.
ம் மகனே.
தாயே மதிகட்ட பரட்டையன் என்று தீக்குச்சி செத்து விட்டான்.
ஆமா தீக்குச்சி.
எப்பொழுது தாயே இந்த சின்ன கருப்பன் கொல்லுமலைக்கும் நான் அழகுமலைக்கும் தாயாப்பட்ட நார்த்தமலைக்கு சென்று பாருங்கள்.
மகனே அப்படியே ஆகட்டும் மகனே.
இவ்வேளையில் மூன்று முத்தாளவரம் கேட்க தருவீர்களா?
என்ன வரம் கேளுங்கள், தாராளமாக தருகிறேன்.
தலைவரைய தெய்வம் தங்க தாயாரு நீங்கள் தலைவர கொடுப்பயமா அன்பு தாயாரு.
தாலி வரம் கேட்டு வந்தால் தங்க மகனே கருப்பு, தயங்காமல் நான் தருவேன் செல்ல மகனே.
குழந்தை வர கேட்டேன் அம்மா தங்க தாயாரே நீங்கள் குழந்தை அவர பயமா அன்பு தாயாரு.
குழந்தை செல்வம் கேட்டு வந்தால் தங்க மகனே கருப்பு, குழந்தையை நான் தருவேன் செல்ல மகனே.
மலை வரும் தாயே மலை வரும் கேட்டேன் அம்மா தாயே அம்மா தாயே அடா மலையக போல்வாயம்மா தங்கத்தாயே.
மழை வரம் கேட்டு வந்தால் தங்க மகனே கருப்பு, தவறாமல் மழை பொழிவேன் செல்ல மகனே.
அப்படியாகட்டும் தாய், சென்று வாருங்கள் சென்று வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும், சென்று வாருங்கள்.
இதுவரை சின்ன கருப்பன் பெரிய கருப்பன் என்று சொல்லக்கூடிய மகமாய் நாடகத்தை கண்டுகளித்த இவ்வூர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டாளருக்கும் ஊர் முக்கியஸ்தருக்கும் சின்னஞ்சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஆன்றோர் சான்றோர் அத்தனை உள்ளங்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது அருமை அண்ணா நாடக அமைப்பாளருமாகிய
ஹல் தேவா டீஸ்டால்.
நாடக அமைப்பாளர் ஆகிய தேவா டீஸ்டால் மற்றும் சத்தியநகரை சேர்ந்த என்எஸ்பி சைக்கிள் ஜாக்சன் சிரிப்பு நடிகர் நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கண்டுபிடிக்கும். விவரங்க மேடைகள் சிறந்த முறையில் ஒளிபெருக்கி செய்திருக்கக்கூடிய கேபிஎன் ராஜா ஆடியோ சார்ந்த உரிமையாளருக்கும் மற்றும் பணிபுரிந்திருக்கக்கூடிய பணியாளர் அவர்களுக்கு எனது சார்பாகவும் கோவில்பட்டி டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக நடிகர் சந்தி சார்பாக மற்றும் மதுரை நாடக நடிகர் சங்கதி சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கண்டு வணக்கம்.
பூசாரப்பட்டி சேர்ந்து தேவி ஹோட்டல் உரிமையாளர் அவர்களே எங்களுக்காக நூத்தி ஒரு ரூபாய் படுகாணிக்கை கொடுத்துள்ளார்கள். அந்த தேவி ஹோட்டலும் அந்த குடும்பத்தினர்களும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் அருள் பெற்று நாயனோட வாழ வாழ்த்துவிட்டு விடைபெறுகிறோம். அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். ஹலோ ஹலோ அடடா. அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை
ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தே
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தே.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன் நான்.
நான் ஏழு மலை ஏறி ஓடி வந்தே.
திருப்பதி மலை வாழும் திருமகள் மனம் நாடும் சீனிவாசா.
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா
ஏழு
மலைவாசா திருப்பதி மலை வாழும்.
வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா, மறைத்ததை பறித்துடுவாய் கோவிந்தா.
வைகுந்தா கோவிந்தா
நினைத்ததை நடத்தி வைப்பாய்
வைகுந்தா
மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
கோவிந்தா.
உரைத்தது கீதையனும்
தத்துவமே
உரைத்தது கீதையனும் அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
தத்துவமே அதை அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, நாளும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.
மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நாடு செழிக்க வேணும் நல்ல மனம். ஓ தெரியும்.
என்னடா
இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த ஏனைய சுற்றுவட்டார கிராம பொது மக்களுக்கும் நாடக ரசிகர்கள் பெருமக்களுக்கும் எங்களை சார்பிலும் எங்களை சார்ந்த தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க சார்பிலும் கோவில்பட்டி நாடக நடிகர் சங்கத்தை சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்திற்கு தெளி தெளிவாக ஒளி ஒளி அமைத்த சென்றனம் தமக்கென்று ஒரு வெற்றி முரசு கொண்டு வந்த பாசத்துக்கு மரியாதை கூறி அருமை அன்னார் K P N Raja audios அவர்களுக்கால் பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் எங்கள் நாடகத்திற்கு தெளி தெளிவாக விடிய விடிய யூடியூப் ஒளிப்பதிவு செய்த பாசமிகு அன்பண்ணாவுமாகிய Vaigai media Vaigai media YouTube channel அவர்களுக்கும் நம்ம சேனலை எல்லாருமே வைகை மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. எங்களை போன்ற நாடகம் பூரா அண்ணன் போட்டு விடுவார். எங்கள் நம்பர் நம்பர் எல்லாமே இருக்குது, கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது. ஃபோன் அடிங்க கண்டிப்பான முறையில். உங்கள் ஊரில் எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாடகம் நாடகம் நல்லா இருந்துச்சாத்தா? கை தட்டுங்கத்தா.
நல்லா இருக்கிறவங்க கை தட்டுங்க.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஏன்னா உங்களுடைய அன்பும் ஆதரவு வந்து எங்களுக்கு வேண்டும்.
சரி தம்பி, இந்த யூடியூப்பை லைக் பண்ணணும்னா இவன் என் காலில் விழுகணும்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். அதுக்கு <laughs> நன்றி நன்றிங்க. இருக்கட்டும். அது போக என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி பேர் சொல்கிறேன், எல்லாருமே மறந்துடாமல் ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. எனது இன்ஸ்டாகிராம் ஐடி பேர் சைக்கிள் ஜாக்சன் தமிழில் அடிங்க, டைப் பண்ணி மறந்துடாமல் ஃபேஸ்புக் ஐடி சைக்கிள் ஜாக்சன் இருக்குது.
நாடகம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வீட்டுக்கு போகலாம். நாடகம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் போங்க, வீட்டுக்கு போங்க.
இருங்க இருங்கத்தா. சைக்கிள் ஜாக்சன் ஐடியை மறந்துடாமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன் தான். நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
நாடகம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வீட்டுக்கு போகலாம். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிக்க வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஒரு
ஒரு செழிக்க வேணும், நான தங்கமே ஒற்றுமையில் வாழ வேணும்,
ஒற்றுமைய வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால்பான பகவன் பட்டி
பெருக வேணும், பால்பான பொங்க வேணும்,
ஒரு அருள் ஆளாறுமே ஞான தங்கமே பொறுப்புடன் வாழ வேணும் ஞான தங்கமே.
நான தங்கமே.
தவத்திரு டிடி சகோதரமைக்கு ஜெய். நாடகக்கலை வாழ்கை, நடிகர்களை உயர்க, ஊரு பெதுவுக்கெல்லாம் குருவுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம்.